Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, தீயவனின் குணம்.
உழந்ததும் பேணாது, உறுத்தமை கண்டும், விழைந்தாற்போல் தீயவை பின்னரும் செய்தல், தழங்கண் முழவு இயம்பும், தண் கடல் சேர்ப்ப. முழம் குறைப்பச் சாண் நீளுமாறு.
பொருள். குளிர்ந்த கண்களை உடைய, தமிழர் இசைக்கருவிகளுள் ஒன்றான முழவு போல ஒலி செய்து ஆரவாரிக்கும் கடலுக்கு உரிய நாட்டினனே. முன் செய்த வினையால் பிறர் வருந்தியதையும் பாராட்டாது, அறவோர் அதன் காரணமாகத் தம்மை தண்டித்தமை கண்டும் திருந்தாது, ஒருவர் அவற்றின் பின்னரும் தாம் மிகவும் விருப்பமுடையவர் போலத் தீய செயல்களையே செய்தல், சாண் அளவாயிருந்ததைக் குறைக்க, அது முழம் அளவிலே வளர்ந்ததைப் போன்றதாகும்.
பழமொழி. முழம் குறைப்பச் சாண் நீளுமாறு.
கருத்து. தீயோர் பிறருடைய வருத்தத்திற்கும் இரங்கார். தண்டித்தாலும் திருந்தார். பின்னும் மிக்க தீமையையே செய்வார். அவர் உறவு அறவே கூடாது.
Meaning in brief, an evil person does not have sympathy for the grief of others. Even though he was punished, he will not try to become a good person. He will do more evil. We should not have a relationship with him.